அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு அப்தஹு அல் முஃமின் அல் ஃபகீர் அல் முத்தஅஃபிஃப் அபல் ஐயால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினான ஒரு அடியானை நேசிக்கிறான். அந்த மூமின் ஏழையாக இருப்பான், குடும்பஸ்தனாக இருப்பான், சுய கட்டுப்பாட்டோடு வாழக்கூடியவனாகவும் இருப்பான். அத்தகைய மூமினை அல்லாஹ் நேசிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா ஒரு மூமினான அடியானை நேசிக்கிறான். அவனுக்கு ஏழ்மை இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, எல்லாம் இருந்தும் கூட அவன் சுய கட்டுப்பாட்டோடு இருக்கிறான், சரியத்தை பேணி நடக்கிறான், இறையச்சத்தோடு நடக்கிறான். அப்படிப்பட்ட அடியான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவன் என்று சொன்னார்கள். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஏழ்மையும் குடும்பத்தினுடைய வறுமையும் குடும்பத்தின் சூழ்நிலையும் ஒரு மனிதனை தவறு செய்ய வைக்கும். அது ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ஒரு வகையான பலவீனம்தான். ஏழ்மை இருந்தாலும் மனிதன் தவறு செய்வான், குடும்பத்தினுடைய சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் ஒருத்தன் தவறு செய்வான். இந்த ரெண்டுமே ஒரு மனிதனுக்கான பலவீனங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் வலது மஹ்ஸனத்துன் மஜிபனத்துன் மஜிஹலத்துன் மபுஹலத்துன். பிள்ளை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு கவலையை தரக்கூடியது, மடமைத்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது, கோழைத்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது, கஞ்சத்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது. குழந்தைகள் மூலமாக இந்த நாளும் வரும்னாங்க. முதல்ல கவலை வந்துடும், குழந்தைங்க வந்துட்டா அந்த குழந்தைங்க வளர்க்கணுமே, படிக்க வைக்கணுமே, அந்த குழந்தைகளுக்கான நகை நட்டுகளை சேர்க்கணுமே, கட்டி கொடுக்கணுமே அப்படின்னு அந்த கவலை நீண்டுக்கிட்டே போகும் குழந்தைகள் மூலமாக. கட்டி கொடுத்த பிறகாவது கவலைகள் நீங்குமா அப்படின்னு சொன்னால் அடுத்து பேரன் பிள்ளைங்களை பற்றி கவலை வந்துடும், அந்த பிள்ளைங்களுக்கு அது அது செய்யணுமே அப்படின்னு சொல்லி. ஆக மொத்தத்தில் குழந்தைகள் என்பது கவலைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. முன்னாடிலாம் குழந்தையை பெற்றெடுத்து உருவாக்குறது, படிக்க வைக்கிறது அதுதான் கவலை. இன்றைக்கி குழந்தையை பெற்றெடுக்கிறதே பெரிய கவலையாக இருக்குது. குழந்தை உண்டாயிட்டாவே கவலை வந்துடுது. ஏன் அப்படின்னு சொன்னால் மருத்துவமனைக்கு போனாவே எதையாவது பயங்காட்டிட்டு தான் அனுப்புகிறோம். அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க, எதுக்கும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி மருத்துவமனைகள் அந்த மாதிரி பயங்காட்டக்கூடிய இடங்களாக, பூச்சாண்டி காட்டக்கூடிய இடங்களாக இன்றைக்கி மருத்துவமனைகள் ஆயிடுச்சு. பயங்காட்டுறதுக்கே சேர் போட்டு உட்காந்துருக்காங்களோ அப்படின்னு என்ன தோணுது. அப்போ ஆரம்பத்திலிருந்தே ஒரு மனிதனுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த குழந்தைகள் ஆகிவிடுகிறார்கள். ரெண்டாவது சொன்னாங்க, குழந்தைகள் மஜிபனத்துன் கோழையை ஏற்படுத்தும், கோழைத்தனத்தை.
அது வரைக்கும் நல்லா வந்து வீரனாக இருப்பான், எதுலேயும் வந்து யோசிக்காமல் இறங்கி செயல்படுவான். குழந்தைங்க வந்துட்டா அப்படின்னு சொன்னால் நம்ம ஏதாவது செஞ்சு நமக்கு ஏதாவது பிரச்சனையாகி போலீஸ் கேஸ்ன்னு ஆயிடுச்சுன்னா குழந்தைங்க நடுத்தருவுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி எதுலையுமே இறங்க மாட்டோம். அப்போ மனிதனுக்கு ஒரு கோழைத்தன்மையை, ஒரு தைரியமின்மையை ஏற்படுத்துது. மூன்றாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மடமைத்தனத்தை ஏற்படுத்துது. குடும்பம் பிள்ளை குட்டிலாம் இல்லாத வரைக்கும் அவன் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பான். மார்க்கத்தை கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக நேரத்தை ஒதுக்குவான். ஆனால் குழந்தை குட்டின்னு ஆன பிறகு இதுக்கு பிறகு என்ன படித்து என்ன ஆக போகுது, அவனுக்கு நேரம் கொடுக்கவே முடியாது. குழந்தைகளுக்காகவும் மனைவி மக்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் ஓடுறதுக்கே சரியாக இருக்கும். மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தை கூட அவனால் கொடுக்க முடியாது. அப்போ அவனுக்கு வந்து அறியாமையை அதிகப்படுத்தும் குழந்தைகள். நான்காவது சொன்னாங்க மபுஹலத்துன், அவனுக்கு கஞ்சத்தனத்தை அதிகப்படுத்தும். குழந்தைய குட்டின்னு வந்த பிறகு செலவு செய்கிறதுக்கே யோசிப்பான். நான் பிள்ளைங்களுடைய காரியம்லாம் இருக்குது, குடும்பத்தினுடைய தேவைகள் இருக்குது, அதனால் வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடும். இது மனிதனுடைய இயல்பு நடக்கக்கூடிய விதத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ இதுவெல்லாம் பலவீனத்தை ஏற்படுத்தும். எனவே குடும்பஸ்தன், ஏழை, இதெல்லாம் வந்து மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனங்கள். சரியத்தை மீறி நடக்கிறதுக்கும் மார்க்கத்தில் கொஞ்சம் தளர்வை ஏற்படுத்துறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கும். இன்றைக்கி பார்க்குறோமா இல்லையா, வட்டியின் பக்கம் போகவே மாட்டாங்க சில பேர். வட்டினாவே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தை குட்டின்னு ஆன பிறகு தேவைகள் அதிகமாக அதிகமாக வட்டியின் பக்கம் போயிடுவாங்க, அதில் போய் விழுந்துருவாங்க. முதல்ல இவர் தான் சொன்னார் வட்டி கூடாது, அது அழிவை ஏற்படுத்தும், நாசத்தை ஏற்படுத்தும் இவர் தான் சொன்னார். இன்றைக்கி அவரே போய் அங்கே போய் நிற்கிறார். என்ன காரணம்னா அந்த சூழ்நிலை அவனுக்கு அதன் பக்கம் கொண்டு போய் நிறுத்தி விடுகிறது. இப்போ யதார்த்தமாக இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு பலவீனங்கள் இருந்தும் கூட ஒரு மனிதன் தன்னை சுய கட்டுப்பாட்டோடு ஒழுக்கத்தோடு சரீரத்தினுடைய விழுமியங்களை பேணி நடந்தால் அவன் இறைவனுடைய பிரியத்திற்குரியவனாக மாறிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லித்தரான். லில் ஃபுகரா இல்லதீன உஹ்ஸிரு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் தியாகங்களை செய்த அந்த ஏழைகளுக்கு நீங்கள் தாராளமாக வழங்குங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். யார் அந்த ஏழைகள்? லா யஸ்ததீஊன லர்பன் ஃபில் அர்த், அவர்களுடைய தேவையினால் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த அவர்களுக்கு இருந்த அந்த ஆர்வத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்க வேண்டும், நிறைய கற்றுக்கணும், மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணும், ஜிஹாதுக்கு போகணும், இப்படி மார்க்கத்தினுடைய ஈடுபாட்டால் அவர்கள் வியாபாரத்துக்கு தொழிலுக்கு போகாமல் அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க மஸ்ஜித் நபவியில். அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு நீங்கள் கொடுங்க. அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா, அவங்கள பற்றி முன்பின் அறிமுகமில்லாதவர்கள் பார்த்தா அவங்க ஏழைன்னே கண்டுபிடிக்க முடியாது, பணக்காரங்களை போல் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா யார்கிட்டையும் போய் கை நீட்டி கேட்க மாட்டாங்க. அடுத்த நேரம் உணவுக்கு வழி இருக்காது, தங்குறதுக்கு வீடு இருக்காது, எந்த ஒரு சேஃப்டியும் அவங்களுக்கு இருக்காது. ஆனால் யார்கிட்டையும் போய் எனக்கு பசியாக இருக்குது, எனக்கு காலை உணவுக்கு ஏதாவது தாங்க, அடுத்த நேர உணவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, பசி தாங்க முடியாது, எனக்கு ஏதாவது தாங்க கொடுங்கன்னு கேட்கவே மாட்டாங்க. அவங்க யார்கிட்டையும் கை நீட்டாமல் சுய கட்டுப்பாட்டோடு அவர்கள் இருந்த காரணத்தினால் அறிமுகமில்லாதவங்க பார்க்கும் பொழுது அவங்கள ஏழைன்னு நினைக்க மாட்டாங்க. ஓ, பணக்காரங்க போல இருக்குது, செல்வந்தர்கள் போல இருக்குது, யார்ட்டையும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அவர்களை செல்வந்தர்களை போன்றே விளங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவர்களுடைய ட்ரெஸ்ஸு, அவர்களுடைய இருப்பிடம், அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பசியினுடைய ரேகைகள், இதை பார்த்தா தான் விளங்கும் அவங்க வறியவர்கள், ஏழைகள், முடியாதவர்கள் அப்படின்னு விளங்கும். யார்கிட்டையும் போய் கை நீட்டி கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஏழை முஹாஜிர்களுக்கு, அன்சாரிகளுக்கு நீங்கள் தாராளமாக கொடுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா குரானில் சொல்லித்தரான். இது அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்களை குறித்து தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கிறான். 400 பேர் இருந்தாங்க. அவங்களுடைய வேலையை என்னென்னா மஸ்ஜித் நபவியில் உட்காந்து தீனை கற்றுக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அவங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இருக்காது. தேவைகள் இருக்கும், ஆனால் அதை காட்டிக்க மாட்டாங்க. எதற்காகவும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு ரிசுக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தான். யார் மூலமாகவும் அல்லாஹு தாலா அவங்களுக்கு ரிசுக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தான். இப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கொடுங்கன்னு அல்லாஹு தாலா சொன்னான். அப்போ இவ்வளவு தேவைகள் கஷ்டங்கள் இருந்தும் கூட அவங்க யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. அந்த சுய கட்டுப்பாட்டோடு அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுய கட்டுப்பாட்டை சஹாபாக்களுக்கு ஏற்படுத்தினாங்க. ஒருத்தர் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு வந்தார். அவங்களுடைய உம்மா அனுப்பி வச்சுருந்தாங்க, நீ போய் ஏதாவது போய் வாங்கிட்டு வாப்பா, வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது கொடுத்தா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இவரும் வந்தார், ஏதாவது கேட்டு வாங்கிட்டு போகலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அதனால் ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தார். வந்து சபையில் உட்காந்துட்டார். சபையில் உட்கார்ந்த நேரம் கரெக்டாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க, ஒமன் இஸ்தக்னா அக்னாஹுல்லாஹ், யார் பிறரிடத்தில் தேவையாகாமல் இருக்கிறாரோ, தன்னிறைவோடு வாழ்கிறாரோ அவரை அல்லாஹ் செல்வந்தனாக்கிடுவான். கேட்க கேட்க அல்லாஹ் தஆலா ஏழ்மையை தான் அதிகப்படுத்துவானே தவிர அவருக்கு செல்வம் கூடாது. யார் தன்னுடைய கரத்தை பாதுகாத்து கொண்டாரோ, பிறரிடத்தில் தேவையாகுவதிலிருந்து தன்னை சுய கட்டுப்பாட்டோடு அவர் வாழ்கிறாரோ அவர் அல்லாஹ் செல்வந்தனாக்கிடுவான்.
ஒமன் இஸ்தஅஃப அஅஃபஹுல்லாஹ், யார் ஒழுக்கத்தோடு வாழுகிறாரோ, வாழ வேண்டும் என்று எத்தனிக்கிறாரோ, அல்லாஹ் அவருக்கு ஒழுக்க சீலனாக அவனை மாற்றிடுவான். இந்த வார்த்தையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்டுட்டு ஏதாவது கேட்டு வாங்கிட்டு போவோன்னு நினச்சவர் திருப்பி போயிட்டார். அவர் சொன்னாரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்கிட்டையும் எதையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஊக்கியா அளவுக்கு யார்கிட்ட பணம் இருக்குதோ அவர் வந்து கேட்பதை விட்டும் தன்னை தடுத்து கொள்ள வேண்டும். அவர் கேட்கறதுக்கான ரைட்ஸ் இல்லை. ரொம்ப ஏழ்மை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒன்றுமே கிடையாது அப்படின்னா அவர் கேட்கலாம், அந்த நிலையில் இருக்கக்கூடியவர். ஆனால் ஒரு ஊக்கியா அளவுக்கு காசு பணம் யார்கிட்ட இருக்குதோ அவர் யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது அப்படின்னு அந்த சபையில் சொன்னாங்க. அவர் சொன்னார், என்கிட்ட தான் ஒட்டகம் இருக்குது, ஒட்டகம் வந்து எவ்வளோ காசு பணம் போகும், அந்த ஒட்டகத்தை வச்சு நான் யார்கிட்டயா கேட்கலாமா, கை நீட்டலாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போயிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுய கட்டுப்பாட்டை சமுதாயத்திற்கு விதைத்தார்கள். சமுதாயத்தினுடைய உள்ளத்தில் வந்து விதைச்சாங்க. அப்போ கேட்பதற்கான சூழ்நிலைகளும் கட்டுப்பாட்டை மீறி நடப்பதற்கான சூழ்நிலைகளும் இருக்கிற சமயத்திலும் ஒருத்தர் வந்து கரெக்டாக நடந்தார், சரியத்தை பேணி நடந்தார். ஏழ்மை இருக்குது, ஆனால் யார்ட்டையும் கையேந்த மாட்டார். புள்ள குட்டிகள் இருக்குது, அந்த நேரத்திலையும் சரியத்தை மீறி நடக்க மாட்டார், வட்டி போன்ற விஷயங்களை போய் விழ மாட்டார். மார்க்கத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கிறார் அப்படின்னா இவர் இறைவனுடைய அன்பை பெற்றவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நிலையிலும் சரியத்தை மீறி நடக்காமல் நம்மை பாதுகாப்பானாக. சரியத்தினுடைய விழுமியங்கள் ஒவ்வொன்றையும் பின்பற்றி நடக்க தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.